நண்பர்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான காலை வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்களுடன் நான் RJ SubaJayabal. இன்றைய திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை, குறள் முன்னூற்றி இருபத்தி நான்கு. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. இந்த குறளுடைய விளக்கம், நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எதுவெனில் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் வழியாகும். நண்பர்களே, அம்புலிமாறன் அப்படிங்கிற ஒரு கொடியவன் உலகத்திலேயே தான் தான் பலசாலி அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு ஆயிரம் பேரை கொன்று நான் என்னோட பலத்தை நிரூபிப்பேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறான். அந்த சபதம் எடுத்த மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேரை கொன்னும் போட்டுடுறான். ஆயிரமாவது ஆளை கொல்றதுக்காக ஒரு ஆளை தேடிட்டுருக்கான். இதை வந்து புத்தர் கேள்விப்படுறாரு. புத்தர் கேள்விப்பட்டு அந்த அம்புலிமாறன் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. அப்போ புத்தரை பார்த்தோன்னே அம்புலிமாறன் புத்தரை வெட்ட வரான். அப்போ புத்தர் சொல்கிறாரு அமைதியாக, நீ என் உயிரை எடுத்துக்கோ, அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன், அதை செஞ்சுட்டு நீ என்னை கொன்னுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன செய்யணும்னு அம்புலிமாறன் கேட்குறான். அதுக்கு உன் எதிரில் இருக்கிற இந்த மரத்துலேருந்து ஒரு நாலு இலைகளை பறித்து போடு அப்படின்னு புத்தர் சொல்கிறாரு. நாலு இலை என்ன, நாலாயிரம் இலைகளை பறித்து போடுறேன் அப்படின்னு ஒரு கோடரி எடுத்து ஒரு கிளையவே வெட்டி போட்டுறான். அப்போ புத்தர் சொல்கிறாரு, இந்த வெட்டிய கிளையையோ அல்லது இதிலிருந்து உதிர்ந்த ஒரு இலையவோ திரும்ப இந்த மரத்தோடு சேர்த்து வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அம்புலிமாறன் வந்து அப்படியே யோசிச்சுட்டு இது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ புத்தர் சொல்கிறாரு, பறிக்கிறதும் வெட்டுறதும் சின்ன குழந்த கூட செய்யும். யார் ஒருத்தர்னால அதை திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வர முடியுதோ அவங்க தான் உண்மையான பலசாலி. நீ பெரிய பலசாலி அப்படிங்கிற உன்னோட எண்ணத்தை மாற்றிக்கோ, நீ பலசாலியெல்லாம் கிடையாது அப்படின்னு புத்தர் சொல்கிறாரு. அதை கேட்டதும் அம்புலிமாறன் ரொம்ப நேரம் உட்காந்து யோசிக்கிறான். யோசிச்சதுக்கப்புறம் தான் தான் என்ன தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறது அப்போ தான் புரியுது. அந்த தவறுகளுக்காக அவன் வந்து வெக்கப்படுறான், ரொம்ப வருத்தப்படுறான். கடைசியாக அவன் செஞ்ச தப்புகளுக்காக புத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். அவனும் உண்மையாக மாறிட்டான்ட்டு புத்தர் வந்து அவனுக்கு நல்ல அறிவுரைகள் சொல்லி அருளாசி வழங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அம்புலிமாறன் புத்த மதத்தில் போய் சேர்ந்துட்டு எந்த உயிருக்கும் கொடுமை செய்யாத ஒரு குணத்தை வளர்த்துக்கிட்டு தான் சாகிற காலம் வரைக்கும் அந்த தத்துவத்துலேயும் வாழ்ந்துட்டு மக்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு நல்லதை சொல்லிட்டு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வாழ்ந்தார். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்னும் நெறியை காப்பதுதான் சிறந்த நல்லற வழி என்பதைத்தான் நம் தெய்வப்புலவர் நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி அப்படின்னு சொல்கிறாருங்க திருவள்ளுவர். உயிரை கொல்வது பலவீனம், உயிர்களை நேசிப்பதே பலம். கொல்றது யார் வேணாலும் கொல் கொன்று போட்டுடலாம். ஆனால் ஒருத்தங்களை நேசிக்கிறதுங்கிறது எல்லாருனாலேயும் முடியாது. எல்லார்த்திட்டையும் ஒரே மாதிரி அன்பாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நம்மளுக்கு ஒரு பலம் வேணும். அதைத்தான் நம்ம தெய்வ புலவர் சொல்கிறாருங்க. நண்பர்களே, இந்த நல்ல கருத்துக்களை நம்ம எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்கலாங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.